வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எடை குறைப்பதற்கு Alpha Mind Power எப்படி உதவ முடியும் அப்படிங்கிறது. ஏற்கனவே சில பழைய வீடியோக்கள் இருக்குது இதை பற்றி. இருந்தாலும் புதுசாக நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. ரெண்டு மூணு பேர்கிட்டேருந்து எடை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், தியானத்தில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. நமது Alpha சித்தர்கள், யூடியூப் அன்பர்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் எல்லா அன்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம். இந்த எடை குறைப்பது அப்படிங்கிறது அது சுலபமான விஷயமா கஷ்டமான விஷயமானு நான் கேட்கவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். எடை கூடுவது ரொம்ப சுலபம், ஆனால் அதை குறைப்பதுங்கிறது ஒரு பிரம்ம பிரயத்தனமாக தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து ரொம்ப உதவக்கூடியது நமது Alpha Mind Power தான். அதை எப்படி பண்ணலாங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த எடை குறைப்புங்கிற ஒரு விஷயம் எல்லார் மனசுலையும், அந்த ஒல்லியாக இருக்கிறவங்கள விட்டுருவோம், அவங்கள பற்றி பேச்சே இல்லை. பட் எடை குறையணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க உலகத்தில். இப்போ அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிற பலர் பார்த்தீங்கன்னா அந்த புத்தாண்டு வரும்போது ஒரு பெரிய உற்சாகம் வரும். இந்த வருஷம் என்னுடைய முதல் அஃபர்மேஷன், நியூ இயர் ரெசல்யூஷன், புத்தாண்டு தீர்மானம் என்னென்னா, இந்த வருஷம் எப்படியும் எடை வந்து ஒரு பத்து கிலோ குறைஞ்சிருவேன், அஞ்சு கிலோ குறைஞ்சிருவேன், கண்டிப்பாக குறைச்சிருவேங்கிறது அந்த அஃபர்மேஷன், அந்த அஃபர்மேஷன்ஸில் கண்டிப்பாக வரும். நியூ இயருக்குன்னு ரெசல்யூஷன் பண்ணிப்பாங்க, இதை கண்டிப்பாக இந்த வருஷம், இத்தனை வருஷம் ட்ரை பண்ணோம், ஆனால் இந்த வருஷம் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த எடை குறைப்பு அதில் நிச்சயமாக ஒரு இடம் அதுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து பண்ணிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொதுவாக எல்லாரும் பண்ணுறது என்னென்னா, அந்த நியூ இயர் ரெசல்யூஷனை எப்படியாவது நிறைவேற்றணும்னா ஃபஸ்ட்டு ஜிம்மில் கொண்டு போய் பணத்தை கட்டிடுவோம், ஒன் இயருக்கு கட்டிடுவோம். ஏன்னா இந்த வருஷத்துக்குள்ளே நம்ம பத்து கிலோ குறைக்கணும்னா வருஷம் முழுக்க பண்ணணும், இல்லை அஞ்சு கிலோ குறைக்கணும்னா ஆறு மாதமாவது பண்ணணும்னு நினச்சி முதல்ல பணம்லாம் கட்டிடுவோம். ரெண்டாவது அதில் என்ன இன்னொரு நோக்கம்னா, இந்த பணம் கட்டிட்டோம்னா எப்படியாவது நம்ம போவோம், ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னு நினச்சி நம்ம பணம்லாம் கட்டிட்டு ஒரு நாலஞ்சு அதுக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு, அதுக்கு வேண்டிய ஷூஸ் அந்த மாதிரி என்னெல்லாம் தேவையோ அதை வாங்கிட்டு அந்த ஜிம்முக்கு போய் ஒரு ஒரு வாரம் போவோம், பத்து நாள் போவாங்க. நிறைய பேர் சொல்கிறது இதுதான். அந்த பத்து நாள் பதினஞ்சு நாளுங்கிறதே வந்து அப்படியே கொஞ்சம் கஷ்டமாயிட்டே வரும்போது கடைசியில் மற்ற வேலைகள், மற்ற கவலைகள், நேரமின்மை, டயர்ட்னஸ், இப்படி எத்தனையோ காரணங்கள் வரும்போது அந்த ஜிம்முக்கு நம்ம கிளம்பி போய் பண்ணிட்டு வர்றதுங்கிறது ஒரு சிலர் தான் அதை கண்டினியூ பண்ண முடியுது, நிறைய பேரால் முடியல. அடுத்தது வந்து சில பேர் ஜிம்மெல்லாம் நான் போக மாட்டேன், நானே எக்ஸசைஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு வீட்டில் நான் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன். அது நிறைய நமக்கு கூகுளில் கிடைக்கும், டிவியில் பார்த்து எல்லாம் பார்த்து மைண்டில் ஒரு சிலதை வச்சுக்கிட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணலான்னு ஆரம்பிப்பாங்க. நல்ல விஷயம், எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனால் தொடர்ந்து செஞ்சால் மட்டும்தான் நமக்கு பலன் கிடைக்கும். அங்கே தான் பிரச்சனை வருது. இதுவும் அதே மாதிரி பத்து பதினஞ்சு நாள் மேக்ஸிமம் ஒரு மாதம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாம். இப்படி எப்படி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கடைசியில் அப்படியே மறந்தே போயிடும். இது ஒன்று.
அடுத்தது சில பேர் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் வயதானவர்கள், நான் ஜிம்முக்கெல்லாம் போக மாட்டேன், எக்ஸசைஸ் எல்லாம் எனக்கு சரியாக வராது, நான் வாக்கிங் போய்க்கிறேன், எனக்கு அதுவே போதும், அதுலேயே எனக்கு எடை குறையும் அப்படின்னு சொல்லி வாக்கிங் கிளம்புவாங்க. இப்போ காலையில் போக முடிஞ்சவங்க போவாங்க, சாயங்காலம் போக முடிஞ்சவங்க போவாங்க, இல்லை ரெண்டு வேளையும் போகிறவங்களும் போவாங்க. அகெயின் இதுவும் என்ன ஆகும்னா, ஒரு சில நண்பர்கள் கிடச்சி அவங்களோட சேர்ந்து போகிறவங்க கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனியாக கிளம்பி போகும்போது என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் அது ஓடும், ஒரு வாரம், ரெண்டு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள், இல்லை ஒரு மாதம் கூட ஓடலாம். அப்புறம் எங்கேயோ வந்து ஒரு நேரம் இல்லாதது, இல்லை ஒரு டயர்ட்னஸ், இல்லை கொஞ்சம் கால் வலிக்குது, இல்லை இன்றைக்கி வேறு வேலை இருக்குது, இப்படி ஏதோ வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சி போயிடுது. அப்புறம் அந்த முழுமையான பலன் நமக்கு கிடைக்காது. அடுத்தது வந்து யோகா. இப்போ யோகா நான் பண்ண போகிறேன், இதெல்லாம் எனக்கு வேண்டாம், யோகா பண்ணேன்னா எனக்கு இன்னும் நல்லா இருக்கும்னு சில பேர் அதை ஆரம்பிக்கிறது உண்டு. ரொம்ப நல்ல விஷயம். இன்றைக்கி அதுக்கும் நிறைய இன்புட்ஸ் நமக்கு கிடைக்கிது. ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, புக்ஸ் இருக்குது, யூடியூப்பில் நிறைய இருக்குது, டிவியில் இருக்குது, எல்லா இடத்துலையும் நமக்கு நிறைய இன்புட்ஸ் கிடைக்கிது. ஆக்சுவல் கிளாஸஸ்க்கே நீங்கள் போய் கூட பண்ணலாம். எத்தனையோ பேர் நல்லா நடத்துகிறாங்க. அதுவுமே என்ன ஆகும், அந்த நியூ இயர் ரெசல்யூஷனோட போய் நம்ம அங்கே பேரெல்லாம் கொடுத்து பணம் கட்டி, அல்லது வீட்லேயே நம்ம பண்ணுறதுக்கெல்லாம் யோகா மேட்டெல்லாம் புதுசாக வாங்கி தயார் பண்ணி இதெல்லாம் பண்ணுவோம் அந்த நியூ இயர் டைமில். அகெயின் அந்த பத்து பதினஞ்சு நாள் ஒரு மாதங்கிறது ஜனவரி முடியறதுக்குள்ளே இது எல்லாமே கொஞ்சம் அப்படி அப்படி அப்படியே குறைஞ்சி போயிடுது. அஞ்சாவது இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, சில பேர் இதெல்லாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் டயட் பண்ணியே குறைச்சிருவேன், பட்னி இருந்து குறைச்சிருவேன் அப்படின்னு ஆரம்பித்து வெறும் ஜூஸை குடிப்பாங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் தொந்தரவு பண்ணிடுவாங்க. அது ஆண்களாக இருந்தால் அவங்க செஞ்சுக்கவும் மாட்டாங்க. மனைவி கிட்டேயோ அம்மா கிட்டேயோ இல்லை த அக்கா தங்க இருந்தால் அவங்க கிட்ட சொல்லி எனக்கு இந்த ஜூஸை போட்டு கொடு, எனக்கு அந்த மாதிரி பண்ணி கொடு, நான் அதை தான் சாப்பிடுவேன், இந்த சாலட் பண்ணி கொடு, நான் வந்து சப்பாத்தி சாப்பிட மாட்டேன், நான் சாதம் சாப்பிட மாட்டேங்கும்போது சரி எல்லாரும் ஒத்துழைச்சி செஞ்சாலும் கூட இவங்களுடைய மோட்டிவேஷன் எவ்வளோ நாள் நிற்கிதுங்கிறது தான், எந்த அளவுக்கு அந்த டயட்டிங் ஓடுதுங்கும்போது அது பண்ணுற வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயம்தான். ஓரளவுக்கு டயட்டிங்கும் பண்ணி மற்ற எக்ஸசைஸ், வாக்கிங், யோகா இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது பலன் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லாமே நான் சொன்ன அஞ்சு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒன்று ஒன்றுமே நல்லது தான், சேர்ந்து பண்ணாலும் நல்லது தான். ஆனால் பிரச்சனை எங்கே வருதுன்னா, நம்மளால் கண்டினியூ பண்ண முடியுதா, இந்த மைண்ட் அதுக்கு ஒத்துழைக்குதா, உடம்பு அதுக்கு ஒத்துழைக்குதான்னா அதுதான் இல்லை. இப்போ இந்த உடம்பை ஒத்துழைக்க வைக்கணும், உடம்பை வெயிட்டு குறைய வைக்கணும், இதுதான் நமது எண்ணம், நமது லட்சியம்ங்கும்போது இதுக்கு இங்கே நம்ம Alpha Mind Power இல் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம மைண்டை வந்து அதுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கு தான் இப்போ நான் ஒரு அஞ்சு விஷயங்கள், அஞ்சு பாயிண்ட்ஸ் சொல்ல போகிறேன், எப்படியெல்லாம் அதை பண்ணலாம். அதை நீங்கள் வந்து பழகிட்டீங்கன்னா அது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு நிறைய எங்கேயும் தனியாக போக வேண்டியதில்லை. தியானம் செய்கிற பழக்கம் இருந்தால் அந்த தியானத்தோடையே சேர்த்து இதை நீங்கள் பண்ணிடலாம். அதுதான் பெஸ்ட் நான் எப்போவுமே சொல்லுவேன். Alpha Mind Power இல் நம்ம அதை எப்படி பண்ணலாங்கிறத நான் பா பார்க்கலாம். நான் சில பாயிண்ட்ஸ் சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு பழகிடலாம். அது இப்போ தியானம் நல்லா தெரிஞ்சவங்க, குறிப்பாக Alpha தியானம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக Alpha நிலைக்கு போயிட்டு இதை பண்ணுங்க. ஆழ்மனம் அந்த சமயத்தில் திறந்திருக்கும். Alpha நிலையில் இருக்கும்போது ஆழ்மனம் திறந்திருக்கும்.
நம்ம அந்த சமயத்தில் செய்யக்கூடிய எதுவுமே, நமது எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் ஆழ்மனதில் பதிந்து நமக்காக அது கண்டிப்பாக வேலை செய்யும். அதனால தான் Alpha நிலைன்னு நம்ம சொல்கிறது, Alpha தியானம்னு சொல்கிறது. இப்போ தியானமே தெரியாதவங்க நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து மூச்சு எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு உட்காந்து கண்ணை மூடிட்டு இதை பண்ணிங்கன்னா, காலையில் எழுந்த உடனே ஒரு பல் தேய்ச்சி முகங்கழுவிட்டு உட்காந்து பண்ணுங்க. அல்லது இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி உட்காந்து கூட நீங்கள் பண்ணலாம். காலையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு பத்து மூச்சு இருபது மூச்சு நல்லா டீப்பாக மூச்சு எடுத்து நம்ம விடும்போது கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பாக அது உதவும். இப்போ அந்த ரிலாக்ஸ் ஆன நிலையில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், ஒரு வேயிங் மிஷினில் நீங்கள் நிற்கிற மாதிரி ஒரு காட்சியை மனசில் உருவாக்குங்க. அதை உருவாக்கி பார்க்கும்போது இப்போ வேயிங் மிஷினில் நிற்கிறீங்கன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன மனசில் தோணாடா, நம்ம தான் எண்பது கிலோ இருக்கோமே, அது எண்பது கிலோ காட்ட போகுது, இதில் என்ன பெரிய விஷயம்? அப்படி இல்லை. நீங்கள் எண்பது கிலோ பார்க்கக்கூடாது, எழுபது கிலோ பார்க்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வெயிட் இருக்கணும்? இப்போ உங்களுக்கு அறுபது கிலோ இருக்கணும் அப்படின்னா அந்த வெயிங் மிஷினில் அறுபது கிலோ காட்டுற மாதிரி பாருங்கள். எப்போவுமே தியானத்தில் பார்க்கும்போது என்ன இருக்குன்னு பார்க்குறத விட என்ன வேணுங்கிறத நம்ம பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுக்கு என்ன வெயிட் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அந்த வேயிங் மிஷின் காமிக்கிற மாதிரி பாருங்கள். இது ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் அந்த தியான நிலையிலேயே இதை பண்ணி முடித்த பிறகு அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே. உங்கள் உடம்புல இருக்கிற செல்களுக்கு ஒரு கட்டளை கொடுங்க. என்ன கட்டளைன்னா, தேவையில்லாமல் அதிகப்படியாக நீ பிடிச்சு வச்சிருக்கிற கொழுப்பு, தண்ணீர், இது எல்லாத்தையும் வெளியேற்று. அந்த ஃபேட் அண்ட் அன்வான்ட் வாட்டர் இதெல்லாம் வெளியேற்றினாலே உங்கள் உடம்பு எடை நிச்சயமாக குறையும். அந்த உடம்பு அதை பிடிச்சி வச்சிருக்கிறது தானே பிரச்சனை. ஒரு ஒரு செல்லுலேயும் அதிகப்படியான ஃபேட் இருக்குது, அதிகப்படியான தண்ணீர் நீர் இருக்குது, அதெல்லாம் நீ வெளியேற்று அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல இருக்கிற செல்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக செயல்படும். ஸோ இதை ஒன்று ஒன்று முக்கியமாக நீங்கள் பண்ணணும். அடுத்தது இன்னொரு கட்டளை உங்கள் உடம்புக்கு கொடுங்க. என்னுடைய மெட்டபாலிக் ரேட் மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது. மெட்டபாலிக் ரேட்டுங்கிறது அந்த உணவை, நம்ம உண்ணும் உணவை நம்ம உடம்பு வந்து ஜீரணித்து அதை கலோரிகளாக மாற்றக்கூடியது. அதை வந்து உடம்பு நல்லா பண்ணும்போது அந்த உடம்புல இருக்கிற அக்னின்னு சொல்லுவோம், அந்த அக்னி நல்லா எரிஞ்சுதுன்னா எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு ஜீரணமாயிடும், அது கலோரிகளாக மாற்றப்படும், உடம்புல தங்காது. ஆனால் அந்த அக்னி குறையும் போது தான் கொஞ்சம் சாப்பிட்டா கூட உடம்புல தங்கிடுது. ஸோ அந்த மெட்டபாலிக் ரேட், உணவை நாம் எரிக்கக்கூடிய அந்த கலோரிகளாக மாற்றக்கூடிய அந்த வேகம், அந்த நிலை மிக அதிகமாக இருக்கிறது. Metabolic rate is very high அப்படின்னு நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணீங்கன்னா அதுவும் நிச்சயமாக நடக்கும். இது மூணாச்சா. நாலாவது, இது ரொம்ப முக்கியமானது. ஒரு டம்ளரில் இல்லைன்னா பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உடம்புல வந்து எழுபது சதவிகிதம் நீர் தான், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு டம்ளர் தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இதை நீங்கள் ஆக்சுவலாகவே பண்ணலாம், நிஜமாகவே நீங்கள் பண்ணலாம். தியானத்தில் கூட அது பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அந்த தண்ணீரை நம்ம பார்க்கும்போது அப்படியே நம்ம உடம்புல இருக்கிற அந்த எழுபது ச சதவிகிதம் நீரும் நம்ம அந்த டம்ளரில் அல்லது பாட்டிலில் இருக்கிற நீரும் அதில் ஒரு கனெக்ஷன் உண்டாகும். அப்போ நீங்கள் அதை ப்ரோக்ராம் பண்ணலாம். என்னென்னா, நீ என் உடம்புல சென்று என்னுடைய உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லையும் தொட்டு அந்த செல்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு, நீர், தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் வெளியேற்று, டாக்ஸின்ஸ், நச்சு பொருட்கள், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிங்க. இப்போ ஒரு பாட்டில் ஃபுல்லாக நீங்கள் இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி ஒரு இரவு நேரத்தில் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிங்கன்னா, நீங்கள் அதிகாலை எழுந்து குடிக்கும்போது முதல் தண்ணீராக இதை குடிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வெயிட்டு குறையுது. வெயிட்டு குறையிறது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல ஏதாவது தீய தீய எனர்ஜிஸ்ன்னு சொல்லுவோம், நெகட்டிவ் எனர்ஜிஸ், தீய சக்திகள் நம்மை பாதிச்சுக்கிட்டு இருந்தால் அதுவுமே கண்டிப்பாக வெளியேறிவிடும். அதனால் அந்த நீரை ப்ரோக்ராம் பண்ணி, தண்ணீரை ப்ரோக்ராம் பண்ணி குடிக்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம வந்து அது ரிசல்ட்டு கொடுக்கறத பார்த்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் நாலாவதாக சேர்த்துக்குங்க. அஞ்சாவது மறுபடியும் இதை தியானத்தில் பண்ணுறது தான். தியானத்தில் இதெல்லாம் நம்ம பண்ணாலும் கடைசியாக என்ன பண்ணணும், விஷுவலைஸ் பண்ணணும். நீங்கள் வேயிங் மிஷினில் விற்கிறது நிற்கிறத பார்க்குறீங்க, அது ஓகே. இது எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் நல்லா இழைச்சி உங்களுடைய தோற்றம் எப்படி இருக்குது, அதை மற்றவங்க எப்படி அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, மற்றவங்க எப்படி உங்களை பாராட்டுறாங்க, நான் பரவாயில்லையே நல்லா இழைச்சிட்டே அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த விஷுவலைசேஷனை கொண்டு வந்துட்டிங்கன்னா அது அப்படியே ஆழ்மனசில் போய் பதியும் போது அதுக்குண்டானதை ஆழ்மனம் உங்களை செய்ய வைக்கும். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணுன்னா பண்ண வைக்கும், நீங்கள் டயட் பண்ணணுன்னா பண்ண வைக்கும், வாக்கிங் போகணுன்னா போக வைக்கும். ஆக மொத்தம் அந்த ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த அஞ்சு பாயிண்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன? ஃபஸ்ட்டு தியானம் பண்ணணும் கொஞ்சம், கண்டிப்பாக தியான நிலைக்கு ஒரு ரிலாக்ஸ்டு நிலைக்கு போயிடுங்க. வேயிங் மிஷினில் நிற்கிற மாதிரி உங்களுடைய நீங்கள் என்ன வெயிட் விரும்புகிறீங்களோ, இருக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதை காமிக்கிற மாதிரி பாருங்கள். உங்கள் செல்களை நீங்கள் டைரெக்டாக ஒரு கமாண்டு, ஒரு கட்டளை கொடுங்க, தேவையற்ற கொழுப்பு நீரை வெளியேற்று அப்படின்னு. அப்புறம் என்னுடைய மெட்டபாலிக் ரேட் நல்ல உயர்வாக இருக்கிறது அப்படின்னு ஒரு கட்டளை. நான்காவது அந்த தண்ணீரை வந்து ப்ரோக்ராம் பண்ணி அருந்துங்க. அஞ்சாவது விஷுவலைசேஷன், அந்த தியானத்தில் நல்லா இழைச்சி நீங்கள் அழகாக இருக்கிற மாதிரி, ட்ரிம்மாக இருக்கிற மாதிரி பாருங்கள். ஸோ இதெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த மைண்ட் ப்ரோக்ராமிங்னு சொல்லுவோம். இந்த மைண்டை ப்ரோக்ராம் பண்ண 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 உடம்பும் தானாகவே ஒத்துழைக்கும், நிச்சயமாக சுலபமாக எடை குறைய முடியும். நம்ம Alpha சித்தர்கள் நிறைய பேர் இதை எவ்வளவோ சாதிச்சிருக்காங்க, ரொம்ப பெருசாகவே சாதிச்சிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக முடியும். முயற்சி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய அனுபவம், உங்களுடைய ரிசல்ட்டெல்லாம் கண்டிப்பாக எனக்கு எழுதுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.